அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களும் பனிரெண்டு ராசிகளில் இருந்தால் என்ன பலன், எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் என்பதை பற்றி இந்த நிகழ்விலே பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக சூரியன் பனிரெண்டு வீடுகளிலே எந்தெந்த வீட்டில் இருந்தால் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் அப்படி என்பதை பார்ப்போம். மேசத்தில் சூரியன் இருந்தால் திருவண்ணாமலை அல்லது காஞ்சிபுரம் சென்று இந்த தல தலங்களில் செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபட வேண்டும். ரிஷபத்தில் சூரியன் இருந்தால் மதுரை மீனாட்சி அம்மன் அல்லது திருக்காளகஸ்தி சென்று வழிபட வேண்டும். ஞாயிறு அல்லது வெள்ளிக்கிழமைகளில் இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்யலாம். மிதுனத்தில் சூரியன் இருந்தால் திருவானைக்கா அல்லது திருச்சேறை சென்று ஞாயிறு அல்லது திங்கட்கிழமை நீங்கள் வழிபட வேண்டும். கடகத்தில் சூரியன் இருந்தால் கற்கடகேஸ்வரர் ஆலயம் அல்லது திருத்தேவன்குடி சென்று இந்த தலத்திலே ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கட்கிழமை நீங்கள் வழிபட வேண்டும். சிம்மத்தில் சூரியன் இருந்தால் சூரியனார் கோயில் தஞ்சை அல்லது ஒரிசா கோனார்க் சென்று இத் இத்தலத்தில் ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்த கிழமையில் வழிபட வேண்டும். கன்னியில் சூரியன் இருந்தால் சென்னை மருந்தீஸ்வரர் ஆலயம் அல்லது தேனுபுரீஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை அல்லது புதன்கிழமையில் வழிபட வேண்டும். துலாத்தில் சூரியன் இருந்தால் ராமேஸ்வரம் அல்லது திருப்புல்லானி சென்று இத்தலத்தில் ஞாயிறு அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட வேண்டும். விருச்சகத்தில் சூரியன் இருந்தால் வைத்தீஸ்வரன் கோவில் அல்லது மதுரை திருப்பரங்குன்றம் இந்த தலங்களிலே ஞாயிறு அல்லது செவ்வாய்க்கிழமைகளிலே வழிபட வேண்டும். தனுசில் சூரியன் இருந்தால் சென்னை கபாலீஸ்வரர் அல்லது தஞ்சை பாபநாசம் சென்று இத்தலத்தில் ஞாயிறு அல்லது வியா வியாழக்கிழமையில் வழிபட வேண்டும். மகரத்தில் சூரியன் இருந்தால் திருவிடைமருதூர் அல்லது திருவாரூர் இத்தலங்களுக்கு சென்று ஞாயிற்றுக்கிழமை அல்லது சனிக்கிழமைகளில் நீங்கள் வழிபட வேண்டும். கும்பத்தில் சூரியன் இருந்தால் கும்பகோணம் கும்பேஸ்வரர் அல்லது திருநாகேஸ்வரம் சென்று இத்தலத்தில் சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் வழிபட வேண்டும். மீனத்தில் சூரியன் இருந்தால் சிதம்பரம் நடராஜர் அல்லது உத்தரகோசமங்கை சென்று இத்தலத்தில் ஒரு ஞாயிறு அல்லது வியாழக்கிழமையில் நீங்கள் வழிபட வேண்டும். பனிரெண்டு ராசிகளிலே நீங்கள் பிறந்திருப்பீர்கள். ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்களுக்கும் உங்களுடைய ராசியில் சந்திரன் இருப்பார். அவ்வாறு பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்கள் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். மேசராசி சென்னை அருகில் உள்ள மாங்காடு சென்று செவ்வாய்க்கிழமைகளில் தரிசிப்பது நல்லது. நான்கு செவ்வாய்க்கிழமையை தரிசிப்பது உத்தமம். ரிஷபத்தில் சந்திரன் அதாவது ரிஷப ராசி மதுரை சென்று ஒரு திங்கட்கிழமை அல்லது பௌர்ணமி நாட்களில் மதுரை மீனாட்சி அம்மனை வழிபடுவது நல்லது. மிதுன ராசிக்காரர்கள் தவசுமலை புதுக்கோட்டை மாவட்டம் அங்கு சென்று சொர்ணபைரவரை புதன்கிழமை அன்று தரிசிப்பது நல்லது. கடகராசிக்காரர்கள் கேரளா மாநிலம் கொல்லம் நகரில் உள்ள ஸ்ரீ உமா மகேஸ்வரி ஒரு சந்திர தரிசனம் வரும் நாள், அதாவது மூன்றாம் பிறை அன்று நீங்கள் அர்ச்சனை ஆராதனை செய்து வழிபட்டு வருவது நல்லது. சிம்ம ராசிக்காரர்கள் காஞ்சி சென்று வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை அல்லது பௌர்ணமி இந்த தினத்தில் நீங்கள் தரிசனம் செய்வது நல்லது. கன்னிராசிக்காரர்கள் திருவாடனை அருகில் உள்ள பாகம்பிரியாள் கோயிலுக்கு புதன்கிழமையில் சென்று வழிபடுவது நல்லது. துலாம் ராசிக்காரர்கள் திருவேற்காடு சென்று கருமாரி அம்மனை வெள்ளிக்கிழமையில் பாலாபிஷேகம் செய்து வழிபடுவது நல்லது. விருச்சக ராசிக்காரர்கள் சமயபுரம் சென்று ஸ்ரீ மாரியம்மனை செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. மகர ராசிக்காரர் தனுசு ராசிக்காரர்கள் நெல்லை ஸ்ரீ காந்திமதி அம்மனை வியாழக்கிழமை அன்று சென்று வழிபடுவது நல்லது. மகர ராசிக்காரர்கள் கன்னியாகுமரி சென்று பௌர்ணமி நாளில் அம்மனை தரிசிப்பது தங்களுக்கு எல்லா வகையான நலங்களையும் கொடுக்கும். கும்பராசிக்காரர்கள் திருக்கடையூர் சென்று ஸ்ரீ அபிராமி அம்மனை சனிக்கிழமை அர்ச்சனை ஆராதனை செய்து வழிபடுவது நல்லது. மீன ராசிக்காரர்கள் காசிக்கு சென்று விசாலாட்சி அன்னபூர்ணியை திங்கட்கிழமை அல்லது வியாழக்கிழமையில் தரிசனம் செய்வது நல்லது. பனிரெண்டு ராசிகளிலும் மேசம் முதல் மீனம் வரை தங்களுடைய ராசிகளில் செவ்வாய் எந்த வீட்டில் இருந்தால் எந்த தெய்வத்தை வணங்கலாம் என்பதை பற்றி தற்பொழுது பார்க்க போகிறோம். மேசத்தில் செவ்வாய் இருந்தால் பழனி முருகனை செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வணங்க வேண்டும். ரிஷபத்தில் செவ்வாய் இருந்தால் திருப்பரங்குன்றம் முருகனை செவ்வாய்க்கிழமையில் வணங்க வேண்டும். மிதுனத்தில் செவ்வாய் இருந்தால் சுவாமிமலை முருகனை செவ்வாய்க்கிழமையில் தரிசனம் செய்ய வேண்டும். கடகத்தில் செவ்வாய் இருந்தால் திருச்செந்தூர் முருகனை செவ்வாய்க்கிழமையில் தரிசிக்கலாம். சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் திருத்தணி முருகனை செவ்வாய்க்கிழமையில் தரிசிக்கலாம். கன்னியில் செவ்வாய் இருந்தால் பழமுதிர்ச்சோலை முருகனை செவ்வாய்க்கிழமையில் தரிசனம் செய்யலாம். துலாத்தில் செவ்வாய் இருந்தால் பழமுதிர்ச்சோலை முருகனை செவ்வாய்க்கிழமையில் தரிசிக்கலாம். விருச்சிகத்தில் செவ்வாய் இருந்தால் விராலிமலை வயலூர் முருகனை செவ்வாய்க்கிழமையில் தரிசனம் செய்யலாம். தனுசில் செவ்வாய் இருந்தால் வைத்தீஸ்வரன் கோயில் முருகனை செவ்வாய்க்கிழமைகளில் தரிசனம் செய்யலாம். மகரத்தில் செவ்வாய் இருந்தால் குன்றக்குடி முருகனை செவ்வாய்க்கிழமைகளில் தரிசனம் செய்யலாம்.
கும்பத்தில் செவ்வாய் இருந்தால் சிக்கல் சென்னிமலை முருகனை செவ்வாய்க்கிழமையில் தரிசனம் செய்யலாம். மீனத்தில் செவ்வாய் இருந்தால் கழுகுமலை ஆசிரமம் சென்று முருகனை செவ்வாய்க்கிழமையில் தரிசனம் செய்யலாம். மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளிலே உங்களுடைய ஜாதகத்தில் புதன் எந்த வீட்டில் இருந்தால் எந்த தெய்வத்தை வணங்கலாம் என்பதை பற்றி தற்போது பார்க்கலாம். மேசத்தில் புதன் இருந்தால் திருப்புல்லானி ராமநாதபுரம் மாவட்டம் சென்று நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும். ரிஷபத்தில் புதன் இருந்தால் திருக்கோஷ்டியூர், சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருக்கோஷ்டியூர் சென்று அங்குள்ள தெய்வத்தை வணங்க வேண்டும். மிதுனத்தில் புதன் இருந்தால் மதுரை சொக்கநாதரை நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும். கடகத்தில் புதன் இருந்தால் ஸ்ரீரங்கம் சென்று பள்ளிகொண்ட ரங்கநாத பெருமாளை வணங்கி நீங்கள் வாழ்வில் வளம் பெறலாம். சிம்மத்தில் புதன் இருந்தால் கும்பகோணம் சென்று நீங்கள் வழிபட வேண்டும். கன்னியில் புதன் இருந்தால் திருவெண்காடு சென்று சிவசக்தியை நீங்கள் வணங்க வேண்டும். துலாத்தில் புதன் இருந்தால் குணசீலம் சென்று பிரசன்ன வெங்கடாஜலபதியை நீங்கள் வணங்க வேண்டும். விருச்சிகத்திலே புதன் இருந்தால் உப்பிலியப்பரை உப்பிலியப்பரை நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும் புதன்கிழமையில். தனுசிலே புதன் இருந்தால் திருநாவலூர், விழுப்புரம் அருகில் உள்ள திருநாவலூர் சென்று ரங்கநாதரை தரிசிக்க வேண்டும். மகரத்திலே புதன் இருந்தால் திருமோகூர் சென்று காளமேக பெருமாளை நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும். கும்பத்தில் புதன் இருந்தால் காஞ்சிபுரம் சென்று பெருமாள் ஆலயம் சென்று வணங்க வேண்டும். மீனத்திலே புதன் இருந்தால் சிதம்பரம் சென்று கோவிந்தராஜ பெருமாளை நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும். பனிரெண்டு ராசிகளிலே குரு பகவானானவர் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த வீட்டில் உள்ள உள்ளார் என்பதை பார்த்து அதற்கான தெய்வ வழிபாடு என்ன என்பதை தற்பொழுது பார்க்கலாம். மேசத்திலே குரு இருந்தால் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகில் உள்ள திரு ஆலங்குடி சென்று வியாழக்கிழமையில் ஸ்ரீ குரு பகவானை வணங்க வேண்டும். ரிஷபத்திலே குரு இருந்தால் காஞ்சிபுரம் சென்று ஏகாம்பரரை வழிபட வேண்டும். அங்குள்ள தட்சிணாமூர்த்தியும் வழிபட வேண்டும். மிதுனத்திலே குரு இருந்தால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள உத்தரகோசமங்கை மற்றும் மரகத நடராஜரை நீங்கள் வணங்க வேண்டும். கடகத்திலே குரு இருந்தால் திருச்செந்தூர் சென்று சுப்பிரமணியரையும் அங்குள்ள ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியும் வழிபட வேண்டும். சிம்மத்திலே குரு இருந்தால் திருவண்ணாமலை சென்று அருணாசலரை அருணாசலேஸ்வரரையும் அங்குள்ள ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியும் வழிபட வேண்டும். கன்னியிலே குரு இருந்தால் சென்னை திரு ஒற்றியூர் வடிவுடையம்மன் ஆலயத்திற்கு சென்று அங்கு வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கும் தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும். துலாத்திலே குரு இருந்தால் திருவாரூர் ஈஸ்வரர் கோயில் சென்று சித்தீஸ்வர தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும்.
விருச்சிகத்திலே குரு இருந்தால் பழனியில் இருந்து வடக்கே பெருவுடையார் கோயில் சென்று வசீகரத்துடன் இருக்கும் குரு பகவானை தரிசனம் நீங்கள் செய்ய வேண்டும். தனுசிலே குரு இருந்தால் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பட்டமங்கலம் சென்று கிழக்கு நோக்கிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபட வேண்டும். மகரத்திலே குரு இருந்தால் திருவானைக்காவல் திருச்சி சென்று அங்குள்ள ஜலகண்டேஸ்வரரையும் அங்குள்ள தட்சிணாமூர்த்தியையும் வணங்க வேண்டும். கும்பத்திலே குரு இருந்தால் மயிலாடுதுறை அருகில் உள்ள வள்ளலார் கோவில் ஸ்ரீ யோக தட்சிணாமூர்த்தியை வணங்க வேண்டும். மீனத்திலே குரு இருந்தால் சிதம்பரம் சென்று நடராஜரையும் அங்குள்ள தட்சிணாமூர்த்தியையும் வழிபட வேண்டும்.